வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி அப்படிங்கிற இடத்துல இருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஆவுடையார் கோவில். இங்கே ஒரு அற்புதமான சிவன் கோயில் இருக்குது. இந்த கோயில் நாங்கள் அடையும் பொழுது சுமார் காலை பதினோரு மணி அளவில் இங்கே வந்தோம். இந்த கோயிலுக்கு நான் இப்பொழுது தான் முதல் முறையாக வரேன். இப்பொழுது அந்த கோயிலுடைய அற்புதமான கோபுர தரிசனம் நமக்கு இங்கே தெரியுது. கார் அப்படியே ரோட்டோரமாக பார்க் பண்ணிவிட்டு இப்போ மெதுவாக கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த அற்புதமான காட்சிகளை காணலாம். இந்த கோவிலை பற்றி நான் படித்து கேட்டு தெரிந்த தகவல்களை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இதில் தவறேதும் இருந்தால் மன்னிக்கவும். இன்றைக்கு வெயில் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. புரட்டாசி மாதம் நெருங்க நெருங்க வெயில் இப்படி தான் இன்க்ரீஸ் ஆகும். இந்த கோவிலுடைய நுழைவாயில் மண்டபத்தை நாம் இப்போ பார்க்குறோம். அந்த மண்டபத்திலேயே நிறைய சிற்பங்கள் நம்மளால் காண முடியும். இப்போ அந்த கோபுரத்துடைய அந்த முன்னாடி இருந்து அருமையான வியூ நம்ம பார்க்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது இதை பார்க்கும் பொழுது. அப்படியே நேராக இந்த மண்டபங்களை கடந்து உள்ளே போனோன்னா நம்ம மூலஸ்தானத்துக்கு போகலாம். இந்த தலம் வந்து சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு தலம் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். இந்த கோயிலுடைய கட்டிடக்கலை வந்து நம்முடைய தமிழரின் கட்டிடக்கலை தான் அப்படிங்கிற மாதிரியும் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்முடைய தமிழர்களின் அருமையான கட்டிடக்கலைக்கு சான்றாக இந்த கோயிலுடைய கட்டமைப்பு மற்றும் அற்புதமான சிற்பங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். காணும் இடமெல்லாம் நமக்கு வந்து அற்புதமான அந்த சிற்ப வேலைப்பாடுகள், கல் தூண்கள், மேலே அந்த கூரை அமைப்புகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் இருந்த அந்த மண்டபத்தை கிராஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்தோன்னா மறுபடியும் ஒரு பிரம்மாண்டமான மண்டபம் இருக்குது. இங்கே இந்த கல் தூண்களின் வேலைப்பாடு, இங்கே இருக்கிற இந்த சிற்பங்கள் எல்லாம் வந்து காண கண் கோடி வேண்டும்ங்கிற மாதிரி ரொம்ப அழகுடன் இருக்குது. பின்னாடி அருமையான ஒரு சாமி பாடல் இசை கேட்குது. இப்போ நம்ம அந்த பிரம்மாண்ட மண்டபத்தின் அழகான அந்த கட்டிடக்கலை தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப விசாலமாக இருக்குது. இங்குள்ள பல சிற்பங்கள் மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. குதிரை மேலே அமர்ந்த சிற்பங்கள் போல் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே இந்த கோயிலில் நடக்கும் பல பூஜைகளின் அந்த அட்டவணை நாம் இங்கே பார்க்குறோம். எந்தெந்த நேரத்தில் என்ன பூஜைகள் நடக்குது அப்படின்னு.
அந்த பிரம்மாண்ட மண்டபத்தை கிராஸ் பண்ணி மெயின் கோபுரத்துடைய அந்த நுழைவாயிலை கிராஸ் பண்ணி நாம் உள்ளே வரும்பொழுது ஒரு பெரிய சுற்றுப்பிரகாரம் இருக்கும். அந்த சுற்றுப்பிரகாரம் வழியாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த கோவிலுடைய அந்த தெப்பக்குளம், தீர்த்தம் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இங்கு இருக்கும் கட்டிடக்கலை அழகு நம் கண்களை கண்டிப்பாக ரொம்ப கவருது. இப்போ நாம் அந்த மெயின் கோபுரத்துடைய அந்த கட்டமைப்பு பார்க்குறோம், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் இந்த பிரகாரத்தை அப்படியே சுற்றி வரப்போகிறோம். அந்த பிரகாரத்தை சுற்றி உள்ள காட்சிகளை நாம் இப்போ காணலாம். இந்த நுழைவாயிலை தாண்டி நாம் மூலஸ்தானம் இருக்கும் அந்த மண்டபத்துக்குள் நுழையும் பொழுது அங்கேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மூலஸ்தானத்தை சுற்றி வரா மாதிரி ஒரு பிரகாரம் இருக்குது. அந்த காட்சிகளெல்லாம் நாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே பார்ப்போம். இந்த கோவிலுடைய கட்டிட அமைப்பு, சிற்பக்கலைகள் இதெல்லாம் ஒரு புறம் மிக அழகாக இருந்தாலும் பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது இந்த கோயிலில் கொஞ்சம் கண்ணை மூடி அமைதியான இடத்துல கொஞ்சம் உட்காந்து கொஞ்சம் தியானம் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஃபீல் கிடச்சிது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் இந்த திருக்கோயிலுடைய வற்றாத அந்த தீர்த்தம் தெப்பக்குளத்தை பார்க்க போகிறோம். அங்கங்கே இந்த கோயிலுடைய திருப்பணிகளும் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்கிறத நாங்கள் இன்றைக்கி பார்த்தோம். இப்போ மெதுவாக அந்த தெப்ப குளத்தை நோக்கி போகிறோம். மிகவும் விசாலமாக இருந்துச்சு இந்த தெப்பக்குளம். கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம், நிறைய மீன்கள் இங்கே வந்து அழகாக அந்த படிக்கட்டுகள் ஓரமாக நீந்திக்கிட்டு இருக்கு. அந்த மீன்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு பிடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு பூனை வேற வெயிட் பண்ணிக்கிட்டு போகுது. அந்த பூனை வர்றதை பார்த்து அந்த மீன்கள் கொஞ்சம் தூரம் விலகி ஓடுது. அப்புறம் அந்த பூனை என்ன நினச்சிதோ தெரியல, திரும்பி வந்துருச்சு. மேபி வெயில் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் அந்த வெயில் தாங்காமல் பூனை வந்துடுச்சு போல். எனிவேஸ் மீன்கள் கொஞ்சம் தப்பிச்சுது. அந்த தெப்ப குளத்துக்கு முன்னாடியே அழகான நாகலிங்க மரம், அதில் கொஞ்சம் பூக்கள் தெரியுது. என்னோட நண்பர் அந்த மரத்தை சுற்றி கீழே ஏதாவது பூ விழுந்து கிடக்கான்னு பார்த்தாரு. கீழே ஒன்று இருந்துச்சு. இப்போ என் நண்பர் கையில் அந்த பூ இருக்குது, அதோடைய காட்சி இது. இங்கே இந்த கட்டிடக்கலை சிற்பக்கலையை வர்ணிக்கிறதுக்கே நாட்கள் போதாது போல். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த கோயிலுடைய வரலாறு இதை பற்றிய டீட்டெயில்ஸும் கொஞ்சம் பேசுவோம். அந்த மூலஸ்தானம், அதை சுற்றி இருக்கிற காட்சிகள் பார்க்கும்பொழுது நம்ம அதை பற்றி பேசலாம். இப்போ நாம் பார்க்குற இந்த அற்புதமான அமைப்பு பன்னிரெண்டு ராசி கட்டங்கள். இந்த அமைப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கற்களாலேயே செய்யப்பட்ட ஒரு சங்கிலி வளையங்கள் நாம் இப்போ பார்க்க முடியுது.
இப்போ நம்ம பார்க்குறது அந்த பட்டு புடவைகளில் போடுற அந்த டிசைன் மாதிரி அப்பயே வந்து இங்கே செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மண்டப காட்சிகளும் பார்க்குறதுக்கு மிக அருமையாக இருக்குது. கண்களுக்கு அழகான ஒரு விருந்து. இங்கே இருக்கிற சிற்பங்களின் அழகே அழகு. இந்த கோயிலின் மூலவர் வந்து ஆத்மநாத சுவாமிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. அம்மன் வந்து யோகாம்பாள். ஆத்மநாத சுவாமிகள் அந்த மூலஸ்தானத்தை கட்டியது வந்து மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக கூறப்படுது. அந்த பனிரெண்டு ராசிகளில் அமைக்கப்பட்ட அந்த வளையங்களை இப்போ நாம் பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்குது இப்படி ஜூம் பண்ணி பார்க்கும் பொழுது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சாலும் இந்த வளையங்களை செதுக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமான ஒரு காரியம் இல்லை இல்லையா? பார்க்கும்பொழுதே தெரியுது நமக்கு. மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் வந்து பாண்டிய நாடு, அதாவது இப்பொழுது உள்ள மதுரையை சேர்ந்த திருவாதவூர் பகுதியில் தான் அவர் வந்து அவதரிச்சிருக்காரு. பாண்டிய நாட்டில் பிறந்தவர் இங்கே வந்து சோழ நாட்டில் ஒரு திருக்கோயில் அமைச்சிருக்காருங்கிறது கேட்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கு பின்னாடி சில புராண தகவல்கள் இருக்குது போல், அதெல்லாம் நாம் இப்போ கேட்போம். இப்போ பார்க்குற இந்த அமைப்பெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறதுக்கே பிரமிப்பாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. காணும் இடமெல்லாம் அழகான கட்டிட வேலைப்பாடுகள், சிற்பக்கலைகள், பா ரொம்ப சூப்பராக இருக்குது. திருச்சியிலேருந்து புதுக்கோட்டைக்கு வரும்பொழுது அங்கங்கே சிறு குன்றுகள் இருக்குமே தவிர பெரிய மலைகள் இது மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் இவ்வளோ கற்களை வைத்து பல கல் தூண்கள், கோபுரங்கள், மண்டபங்கள், சிற்பங்கள் இதெல்லாம் வடிவமைச்சிருக்காங்கன்னா எப்படி இந்த கல்லை கொண்டு வந்திருப்பாங்கன்னு தெரியல. அதனால் இந்த கோவிலை பூத கணங்கள் கட்டியதாகவும் ஒரு நம்பிக்கை வந்து உழவுது. இப்போ நாம் பார்க்குற இந்த மரம் குருந்த மரம், இந்த தலத்துடைய தல விருட்சம். இந்த குருந்த மரத்துக்கு அடியில் தான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் காட்சி அளித்து அருள் புரிந்து உபதேசித்ததாக இங்கே கோயிலில் வந்து அங்கே போட்டிருந்தாங்க. பாண்டிய நாட்டில் பிறந்த மாணிக்க வாசகர் மிகுந்த சிவபக்தி உடையவர். சிவபெருமான் மீது மிகுந்த மிகுந்த பிரியம் உடையவர். சோழ நாட்டுக்கு வந்த அவர் இங்கே தவம் செஞ்சு சிவபெருமானுடைய அருளை கண்டிப்பாக பெற்றிருக்கணும். அவர் தான் இந்த ஆத்மநாத சுவாமிகள் அந்த மூலஸ்தானத்தை அமைச்சதாக சொல்கிறாங்க. இந்த ஆவுடையார் கோயில் அப்படிங்கிற இடத்துடைய புராண பெயர் வந்து திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவுடையார் கோயில்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு நான் சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது ஆவுடையார் அப்படின்னு சொன்னால் பீடம் அப்படின்னு அர்த்தமாகும் போல்.
வழக்கமாக எல்லா சிவன் கோயில்களையும் மூலஸ்தானத்தில் சிவலிங்கம், லிங்க ரூபத்தில் சிவன் இருப்பார். அந்த லிங்கத்தை நந்தி பார்ப்பார். கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் அது மாதிரி எதுவும் கிடையாது. ஆத்மநாத சுவாமிகள் மூலஸ்தானத்தில் பீட ரூபத்தில் சிவன் இருப்பதால் இந்த கோயிலுக்கு பேர் ஆவுடையார் கோயில் அப்படிங்கிற பேர் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த வாசல் நம்ம மூலஸ்தானத்தில் நுழைஞ்சி இடதுபுறமாக வெளியில் வர்றதுக்கு இருக்கக்கூடிய வாசல். அந்த வாயிலில் வரும்பொழுது நாம் பார்க்குறது இப்போ மாணிக்க வாசகருடைய சன்னதி. அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல யோகாம்பாள் அவங்களுடைய சன்னதி இருக்குது. மாணிக்க வாசகர் சன்னதியும் யோகாம்பாள் அன்னை சன்னதியும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால தீப ஆராதனை இருவருக்கும் ஒரே நேரத்தில் காட்டப்படுது. அதை பக்தர்கள் பயபக்தியுடன் கண்டு களித்து கும்பிடுறாங்க. யோகாம்பாள் அன்னை சன்னதி சுற்றி திருவாசகம் இங்கே பொறிக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இக்கோவிலுடைய ஒரு மிகப்பெரிய பெருமை என்ன அப்படின்னு சொன்னால், திருவாசகம் உருவாகிய இடம் இந்த திருத்தலம் தான். ஏன்னா மாணிக்க வாசகர் திருவாசகம் அருளிய இடம் இந்த ஆவுடையார் கோயில்தான். யோகாம்பாள் அன்னை சன்னதியை சுற்றி வரும் பொழுது நாம் வந்து அந்த குருந்த மரத்துக்கு அடியில் மாணிக்க வாசகர் சிவனுடைய அருள் பெற்று அந்த உபதேசம் பெற்ற காட்சிகள் வந்து சிற்பமாக வடிக்கப்பட்டு ஒரு இடத்துல இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாம் பார்ப்போம். இதை சுற்றி வரும்பொழுது நமக்கு அந்த இடம் தெரியும். யோகாம்பாள் அன்னை சன்னதியின் கட்டிட வேலைப்பாடுகளும் இங்கே இருக்கிற சில சிற்பங்களின் அமைப்பும் மிக அழகாகவே இருக்குது. குருந்த மரத்தின் அடியில் சிவனுடைய அருளை பெற்ற மாணிக்க வாசகர் அந்த காட்சிகள் அந்த சன்னதியில் தான் சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கு. அப்படியே இந்த கோயிலுடைய உட்பிரகாரம் சுற்றி கொண்டே இங்கே இருக்கிற அந்த கட்டிட வேலைப்பாடுகள், தூண்களின் அழகு காட்சிகள், சிற்பங்கள் இதெல்லாம் கண்டுகளிச்சுக்கிட்டே நானும் நண்பரும் அப்படியே ஒரு ரவுண்டு வரோம். சரி, அப்படியே இந்த கோயிலுடைய வரலாறு, இந்த ஆவுடையார் கோயில் பேர் ஏன் வந்தது அப்படின்னு நாம் பார்த்தோம். திருப்பெருந்துறை அப்படிங்கிற பேர் ஏன் வந்தது? புராணத்தில் அப்படி தான் இந்த இடத்த சொல்கிறாங்க. அந்த பெருந்துறை அப்படிங்கிற பேர் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இங்கே வந்து பல வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் நடந்ததாக சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு வந்து மாணிக்க வாசகர் இங்கே வந்து ஆத்மநாத சுவாமிகள் திருக்கோயில் கட்டியது தான். அது எப்படின்னு பார்த்தோன்னா, பாண்டிய நாட்டில் பிறந்த மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டியன் அப்படிங்கிற மன்னன்கிட்ட அமைச்சராக இருந்தவர். அந்த பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகர்கிட்ட சோழ நாட்டில் போயிட்டு நிறைய நல்ல குதிரைகள் வாங்கி வரும்படி பெரிய பொருள் தொகை வந்து கொடுத்து அனுப்பியிருக்காரு.
இந்த தலத்துக்கு பக்கத்தில் வெள்ளாறு அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடுது. அந்த வெள்ளாறுடைய தென்கரை வந்து பாண்டிய நாட்டு எல்லையில் வரும் போல். அப்படி தான் கம்பர் பாடிய சில பாடல்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளதாக நான் படித்தேன். குதிரைகளை வாங்க சோழ நாட்டுக்கு வந்த மாணிக்க வாசகர் சிவபெருமான் மீது மிகுந்த பற்றுள்ளவர்னு நமக்கு தெரியும். அந்த பெருந்தொகையை வந்து அவர் இந்த ஆத்மநாத சுவாமிகள் மூலஸ்தானத்தை கட்டுவதற்கு செலவிடப்பட்டதாக புராணங்கள் கூறுது. சிவனை நினைத்து தவம் செய்து அவருடைய அருளும் உபதேசமும் பெற்று இந்த கோயிலை அமைச்சு அவர் வந்து மறுபடியும் பாண்டிய நாட்டுக்கு போன பொழுது கண்டிப்பாக அரசர் வந்து குதிரை எங்கன்னு கேட்பார். வரும் என்கின்ற பதில் தான் மாணிக்க வாசகர்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா சிவபெருமான் வந்து உறுதி அளிச்சிருக்காரு, கண்டிப்பாக குதிரைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி. குதிரைகள் வராததுனால பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைச்சிருக்காரு. இதை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் நரிகளை பரியாக்கி, பரினா குதிரை, ஸோ நரிகளை வந்து பரியாக்கி அனுப்பி வைத்ததாக ஒரு திருவிளையாடல் சிவனுடைய திருவிளையாடலில் குறிப்பிடப்படுது. சிவபெருமான் பல திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த தலத்தில் தான் அந்த நரி பரியான அந்த ஒரு திருவிளையாடல் உருவாவதற்கு இந்த தலம் காரணமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த தலத்திற்கு திருப்பெருந்துறை என்கின்ற ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இந்த மூலவருக்கு வந்து ஆறு கால பூஜை முழுக்க வந்து படையல் சமைக்கப்பட்டு தீபாராதனை எல்லாம் காட்டப்படுது. ஆறு கால பூஜையும் வந்து அமுது இங்கே படைக்கிறதுனால இந்த அடுப்பு வந்து இங்கே கோயிலில் இருக்கிற அடுப்பு வந்து அணையா அடுப்பு அப்படிங்கிற மாதிரி பெயர் பெற்றதாக கூட ஒரு தகவல் சொல்லுது. அதுவும் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த அடுப்பு அணையாமல் கண்டினியூஸாக இந்த அமுது படைக்கிறதுக்காக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மூலஸ்தானத்தில் தீப ஆராதனை காட்டும் பொழுது கதவை மூடிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆவி பறக்க பறக்க கதவை திறந்து வந்து தீப ஆராதனை காட்டப்படுது. மாணிக்க வாசகர் பிறந்த தலம் வந்து பாண்டிய நாட்டில் மதுரையில் இருக்கிற திருவாத ஊர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவர் வந்து ஜோதியில் ஐக்கியமான இடம் வந்து இந்த தலம் அப்படிங்கிற மாதிரி புராணங்கள் வந்து கூறுது. வழக்கமாக எல்லா கோயிலையும் தீப ஆராதனையை தொட்டு நம்ம பக்தர்கள்லாம் கண்ணில் ஒத்திக்குவோம். ஆனால் அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து இந்த கோயிலில் நடக்கிறதில்ல. அதுக்கு காரணம் மாணிக்க வாசகர் ஜோதியில் ஐக்கியமான இடம் அப்படிங்கிறதுனால அந்த தீபாராதனை பக்தர்களுக்கு தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறதுக்கு காமிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். பெரும்பாலான சிவன் கோயில்களில் நெய்வேத்தியம் வந்து பச்சரிசியில் தான் படைக்கப்படும். ஆனால் இந்த கோயிலுடைய நெய்வேத்தியம் புழுங்கல் அரிசியில் பண்ணப்படுறதா நமக்கு வந்து தகவல் சொன்னாங்க. பழங்காலத்தில் வரையப்பட்ட சில ஓவியங்களை இங்கே வந்து நாம் காண முடியுது. அதில் சில டீட்டெயில்ஸ் வந்து எழுதியிருக்காங்க.
வழக்கமாக சிவன் கோயில்களில் நவகிரகங்கள் வந்து தனியாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு ஒரு தூண்லையும் நம்ம நவகிரகங்களில் பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு ஒரு தூணில் பார்த்திங்கன்னா சூரியன், உஷாதேவி, சாயா தேவி, அதே மாதிரி புதன், இதெல்லாம் ஒரு தூணில் இருந்தது. சந்திரன், அப்புறம் ராகு, கேது, இந்த மாதிரி கிரகங்கள் தனித்தனி தூண்களில் இருக்குது. அந்த அமைப்பை நாம் வந்து காண முடியுது. நாங்கள் வந்த நாள் சனிக்கிழமை. அங்கே சனீஸ்வர பகவானுக்கு ஒருத்தர் தீப ஆராதனை காட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கே வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு ஒரு சிற்பமும் பார்த்திங்கன்னா மிகுந்த உயிரோட்டமாக இருக்குது. காலில் இருக்க நரம்புகள், தலைமுடி, அதில் அணியப்பட்டிருக்கிற அணிகலன்கள், இதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. இக்கோயிலுடைய மூலவர் சன்னதியை கட்டினது மட்டும்தான் மாணிக்கவாசகர். ஆனால் அவருடைய காலத்துக்கு பிற்பாடு சோழர்கள், அப்புறம் நாயக்கர்கள், மராட்டிய மன்னர்கள், தொண்டைமான் இவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலுடைய திருப்பணி செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கோயிலில் ஒரு இரண்டு மணி நேரங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எங்களுடைய இருப்பிடம் நோக்கி திரும்புகிறோம். குடும்பத்துடன் வந்து ஆத்மநாத சுவாமிகள், யோகாம்பாள் அன்னை மற்றும் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெற மிக மிக ஒரு அருமையான கோயில். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.